அல் குர்ஆனை பார்த்து ஜின்கள் கூட வியந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அதாவது குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஊஹிய இலைய எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டது, அன்னஹு என்னென்றால் இஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஜின்களில் சில பேர் இந்த அல் குர்ஆனை செவிமடுத்தார்கள், ஜின்களில் கொஞ்சம் பேர் இந்த அல் குர்ஆனை செவிமடுத்தார்கள் என்ற ஒரு செய்தி எனக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டது என்று நபியே நீங்கள் மக்களிடம் சொல்லுங்கள். அது என்னது? ஃபகாலு அந்த ஜின்கள் சொன்னார்கள், இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா ஆச்சரியமான ஒரு குர்ஆனை நாங்கள் கேட்டோம், ஆச்சரியமான வியக்கத்தக்க ஒரு குர்ஆனை நாங்கள் கேட்டோம், ஓதப்படுவதை நாங்கள் கேட்டோம். இது அரபிகள் பேசக்கூடிய வார்த்தைகள் கிடையாது, அவர்கள் உருவாக்கக்கூடிய கவிதைகள் கிடையாது, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இலக்கணம் இதில் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாத ஆச்சரியமான அதிசயமான ஒரு குர்ஆனை நான் நாங்கள் கேட்டோம் என்று அந்த ஜின்கள் என்ன செய்கிறார்கள், வியந்து சொன்னதை அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கின்றான். சொல்லிவிட்டு அந்த ஜின்கள் சொன்னார்கள், அதாவது யஹ்தி இலா ருஷ்தி, இந்த குர்ஆன் வந்து என்ன செய்யும், சும்மா இல்லை, யஹ்தி இலா ருஷ்த் நேரான வழியின் பக்கம் மக்களுக்கு வழிகாட்டுகின்றது. எனவே ஃபஆமன்னா பிஹி அந்த குர்ஆனை நாங்களும் ஈமான் கொண்டோம், அந்த குர்ஆனை நாங்களும் ஈமான் கொண்டோம். வலன் நுஷ்ரிக பிரப்பினா அஹதா இதுக்கு பிறகு எங்களுடைய இறைவனுக்கு நாங்கள் எந்த ஒன்றையும் இணையாக ஆக்க மாட்டோம் என்று அந்த ஜின்கள் சொன்னார்கள். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த காலத்தில், அல் குர்ஆன் சத்தமாக ஓதப்படக்கூடிய அந்த காலத்தில் இந்த குர்ஆனை குர்ஆன் ஓதப்படுவதை கேட்ட ஜின்கள் அந்த குர்ஆனுக்கு இரண்டு வர்ணனைகளை குறிப்பிட்டார்கள். ஒரு ஒன்று இது குர்ஆன் அஜபா, ஆச்சரியமான ஒரு குர்ஆன், அதாவது இதற்கு முன்னர் இதனுடைய அந்த அந்த அதாவது அதனுடைய இனிமையை நாங்கள் உணர்ந்ததே கிடையாது, அதனுடைய ராகத்தை நாங்கள் உணர்ந்ததே கிடையாது, அதனுடைய இலக்கண இலக்கியங்களை நாங்கள் உணர்ந்ததே கிடையாது, அதனுடைய அந்த கவிதை கவித்துவத்தை நாங்கள் உணர்ந்ததே கிடையாது. இவ்வாறான ஒரு அதி ஆச்சரியமான ஒரு குர்ஆன் என்று முதலாவது வர்ணனையும், இரண்டாவது வர்ணனையாக யஹ்தி இலர் ருஷ்த் இது நேரான வழியின் பக்கம் மக்களுக்கு வழிகாட்டுகிறது என்ற அந்த இரண்டாவது வர்ணனையும் சொல்லி, இந்த ரெண்டுக்காகவும் நாங்கள் ஆமன்னா பிஹி நாங்கள் இந்த குர்ஆன் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டோம் என்று அந்த ஜின் கூட்டமே என்ன செய்தது, இஸ்லாத்துக்குள்ளே வந்தது. இது ஜின்கள் மட்டும் கிடையாது, அதே மாதிரி குர்ஆனை செவிமடுத்த, அதாவது இந்த யாரெல்லாம் அல் குர்ஆனை செவிமடுத்தார்களோ காபிர்களாக இருக்கும் பொழுது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் காபிர்களாக இருந்தவர்கள் யாரெல்லாம் அல் குர்ஆனை கேட்டார்களோ அவர்களும் இதனை கண்டு மெய் மறந்து சென்றிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த சம்பவம் எங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆரம்ப காலத்தில் அவர் ஒரு அநியாயக்காரராக இஸ்லாத்தின் விரோதியாக இருந்தவர் தான் இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் என்ன செய்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று அவருக்கு துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் இந்த ரெண்டு உமரில் ஒரு உமரை இஸ்லாத்துக்கு நீ கொண்டு வா என்று துஆ கேட்டார்கள். அதில் ஒன்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது ஒன்று அபூ லஹப், இன்னொன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதில் அபூ லஹப் என்ன செய்யல, இஸ்லாத்தின் உள்ளே வரவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது ரசூலுல்லாஹ் கேட்ட துஆவின் பரக்கத்தின் முதலாவது. இரண்டாவதாக திடீர் உடனடி காரணியாக அமைந்தது வந்து என்னது, அவர் ஒரு தடவை சூரா தாஹா ஓதப்படுவதை அவர் கேட்டார். சூரா தாஹா ஓதப்படுவதை அவர் கேட்டார். என்னது அந்த சூரா தாஹா? அல்லாஹ் தஆலா சூரா தாஹாவிலே ஆரம்பத்திலிருந்து முதலாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரும் வரைக்கும் ஒருவர் ஓதுவதை இவர் கேட்டுக் கொண்டிருந்தார். அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, நீங்கள் அதாவது மூதேவிகளாக முரடர்களாக மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அல் குர்ஆனை இறக்கவில்லை. இல்லா தத்கிரதன் லிமன் யஹ்ஷா, இதை யார் நினைவு நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவர்களுக்குரியதாகவே இந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கினோம். தன்சீலம் மிம்மன் ஹலகல் அர்த வஸ் ஸமாவாத்தில் உலா, இந்த வானத்தையும் வானங்களையும் பூமிகளையும் படைத்த அந்த அல்லாஹ்விடமிருந்து இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, இதை படைத்த இறைவன் அர்ஷின் மீது இருக்கின்றான். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி வ மா பைனஹுமா வ மா தஹ்த ஸரா என்று அந்த தொடர்ந்து வரக்கூடிய அந்த அல் குர்ஆன் வசனத்தை, அதை ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் ஓதப்படக்கூடிய அந்த வசனத்தையும் வசனங்களையும் அதனுடைய அந்த கவித்துவத்தையும் அதனுடைய அழகையும் அது சொல்லக்கூடிய கருத்துக்களையும், அதாவது உலகத்தினுடைய படைப்பு அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாத்தையும் கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளம் அப்படியே குளிர்ந்து போனது, அப்படியே இறங்கியது. எப்படி ஒரு முரடராக முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தாரோ இந்த குர்ஆன் வசனத்தை கேட்ட பிறகு அப்படியே அமைதியாகிவிட்டார். அமைதியாகிவிட்டு உடனே என்ன செய்தார்? அவர் இஸ்லாத்துக்கு வந்தார். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனை நாங்கள் ஓதும் பொழுது இனிமையாகவும் ராகத்துடனும் நாங்கள் ஓதுகின்ற பொழுது கேட்பவருடைய அந்த உள்ளம் என்ன செய்யும்? குளிர்ச்சி அடையும். அது அவர் அந்த ஈமானின் பரசவ நிலைக்கு அவர் சென்று விடுவார். இந்த அமைப்பில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? இஸ்லாத்தின் உள்ளே வருகின்றார்கள். அதே போன்று வரும் பொழுது அழுது அழுது வருகின்றார்கள். அந்த அழுகையினுடைய அந்த கண்ணீர் அவருடைய தாடைகளை அனைத்தும் நனைத்து விட்டது என்ற செய்திகளை எங்கள் எங்களால் வரலாறுகளில் பார்க்க முடியும். அதே போன்றுதான் ஜுபைர் இப்னு முத்இம் என்ற ஒரு சஹாபி, முன்னால் அவர் ஒரு காபிராக இருந்தார். அவர் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆன் ஓதுவதை, அது மக்ரிப் தொழுகையிலே நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? சூரத்து தூரை ஓதுவதை இவர் கேட்டார். தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதில் நபி அவர்கள் ஓதி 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 ஒரு இடத்துக்கு வருகிறார்கள். பலம்மா பலகல் ஆயா, அதாவது இந்த வசனம் எது? அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன், இல்லாத ஒன்றிலிருந்து அவர்கள் படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள் தான் படைப்பாளர்களா? மனிதர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்கின்றான் அந்த வசனத்திலே, இல்லாத ஒன்றிலிருந்து அவர்கள் படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள் தான் படைப்பாளர்களா? அம் ஹலகு ஸமாவாதி வல் அர்த பல் லா யூகினூன், அல்லது அவர்கள் தான் இந்த வானங்களையும் பூமியையும் படைத்தார்களா? பல் லா யூகினூன், அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அம் இன்தஹும் ஹஸாயினு ரப்பிக அம் ஹுமுல் முஸைத்திரூன், அல்லது அவர்களிடம் உங்களுடைய இறைவனுடைய கஜானா அவர்களுடைய கையில் இருக்கிறதா, அதை வைத்து இந்த உலகை அவர்கள் ஆட்டி படைக்கின்றார்களா என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனங்களை ஓதுகின்ற பொழுது, அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் இந்த வசனங்களை ஓதுகின்ற பொழுது அந்த ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த வசனத்தை கேட்டதோட அவருடைய உள்ளம் என்ன செய்தது? பூரித்து விட்டது. நாங்கள் எல்லாம் எவ்வளவு நாங்கள் கடவுள்களாக, மனிதர்களை கடவுள்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் தான் எல்லாத்தை எல்லாவற்றையும் சக்தி பெற்றவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை விட ஒரு சக்தி இந்த உலகில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் அவருக்கு வந்து உடனடியாக அவர் என்ன செய்கிறார்? இஸ்லாத்தின் உள்ளே வந்து விடுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வாறு காவிர்கள், அதாவது இந்த அபூ ஜஹல், அதே போன்று ஏனைய சில மோசமான நிலையில் இருந்த காபிர்கள் என்ன செய்வார்கள்? நபி அவர்கள் அல் குர்ஆன் ஓதுவதை ஒளிந்து நின்று கேட்பார்கள். ஒளிந்து நின்று இவர் என்ன ஓதுறாரு என்று ஒளிஞ்சு நின்று கேட்பார்கள். கேட்டுவிட்டு அது சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதனுடைய இனிமை எல்லாத்தையும் கேட்டு அவர்களுக்கே ஒரு கணம் என்ன செய்துவிடும், நாங்க இஸ்லாத்துக்குள்ளுக்கு போய்த்துருவோமா என்ற லெவலுக்கு அவர்களுடைய உள்ளம் குளிர்ந்து விடும். ஆனால் அந்த கௌரவம் அவர்களை தடுத்ததன் காரணமாக அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளுக்கு வரவில்லை. என்ன செய்தார்கள்? மக்களிடம் சென்று யாரும் இதுக்கு போற அல் குர்ஆன் ஓதுறதை கேட்கக்கூடாது, யாரும் இதுக்கு போற அல் குர்ஆன் ஓதுறதை கேட்க கேட்கவும் கூடாது, கேட்க விடவும் கூடாது என்று ஒரு ஒரு அதாவது அந்த ஒரு முடிவை அவர்கள் எடுத்தார்கள். எப்பொழுதெல்லாம் நபி அவர்கள் குர்ஆன் ஓதுகின்றார்களோ அந்த இடத்துக்கு அவர்கள் வந்து மக்களை செல்ல விடாமல் தடுத்தார்கள். ஏன்? அல் குர்ஆன் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ எல்லாருமே இஸ்லாத்துக்கு போறாங்க. யாரெல்லாம் அல் குர்ஆன் ஓதப்படுறதை கேட்கிறாங்களோ அவர்கள் எல்லாருமே இஸ்லாத்துக்கு போய்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது பெரிய ஒரு அவமானம், இந்த அரபிகளுக்கு இது பெரிய ஒரு அவமானமாக இருக்கிறது. எனவே இதுக்கு பிறகு யாரையும் அல் குர்ஆன் ஓதப்படுவதை கேட்க விடக் கூடாது என்ற ஒரு முடிவுக்கு என்ன செய்தார்கள், வந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அதாவது வகால அல்லதீன கஃபரு, அந்த காபிர்கள் சொன்னார்கள், லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன குர்ஆன், இந்த குர்ஆனை இதுக்கு பிறகு யாரும் கேட்க கூடாது. அதாவது சொல்லிவிட்டு அல்கௌ ஃபீஹி லஅல்லகும் தக்லபூன், நீங்க அதை அல்கௌ ஃபீஹி, நீங்கள் அதை என்ன செய்யுங்க, புறக்கணி புறக்கணித்து விடுங்கள், செவி சாய்க்காமல் இருந்து விடுங்கள். லஅல்லகும் தக்லப், அதாவது தக்லபூன், நீங்கள் அந்த குர்ஆனை கேட்டால் நீங்கள் மிகைப்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் அந்த அதாவது நாங்கள் வணங்கக்கூடிய இந்த வணக்கத்தை விட்டும் எமது இந்த மார்க்கத்தை விட்டும் நீங்கள் வெளியில் சென்று விடுவீர்கள். எனவே நீங்கள் குர்ஆன் கேட்பதை ஒரு பொழுதும் என்ன செய்ய வேண்டாம், விட வேண்டாம், குர்ஆனை கேட்க விட வேண்டாம் என்ற ஒரு முனைப்போடு செயல்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சர்வசாதாரணமாக அதாவது எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு அரபு தெரியாது, ஏன்னா நாங்கள் தமிழ் பேசக்கூடியவர்கள். அரபிகள், அரபினுடைய அரபு பாண்டித்தியம் பெற்றவர்கள் அல் குர்ஆன் ஓதப்படுவதை கேட்கும் பொழுதெல்லாம் என்ன செய்தார்கள், இஸ்லாத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்றைய காலத்தில் இருந்தது. இது அல் குர்ஆனினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மகத்துவமாக காணப்படுகின்றது.